வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரையில் விண்ணை நோக்கி அறக்கட்டளை சார்பாக 11-ஆம் ஆண்டு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா மற்றும் 30க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு அறக்கட்டளையின் சார்பாக பள்ளி கட்டணம் மற்றும் புத்தகப்பை வழங்கும் விழா மெகபூபாளையத்தில் உள்ள தனியார் அரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு அறக்கட்டளையின் தலைவர் மாணிக்கராஜ் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக மத்திய சிறைச்சாலையின் சிறை அலுவலர் கண்ணன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் கல்வி உதவித்தொகைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மாணவர்களின் பெற்றோர் மற்றும் முன்னாள் இந்நாள் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
அப்படியே இருங்க சார். அப்படியே இருங்க சார். அப்படியே இருங்க சார். ஒரு நிமிஷம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சிறப்புடையதாக அமைந்த இறைவனுக்கு முதல் நன்றிகள். இன்றைய விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நமக்கு பரிசினை வழங்கிய திருவாளர் கு. கண்ணன் சிறை அலுவலர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அறக்கட்டளையின் திரு மாணிக்கராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அவரோடு இணைந்து
இருக்கு. சொல்லி வளங்க. அப்படி சொன்னாதான் அவங்களுக்கு படிக்கணும் ஆர்வம் தோணும்.
நம்ம அந்த பசங்களுக்குலாம் அந்த முடி வெட்டுறதே மெயின்.
ஏன்னா
முடி வெட்டுறதே மெயின்.
அதுதான் நான் சொல்றேன்.
நீங்க முடி வெட்டுறதுல கொஞ்சம் சலுகை கொடுத்தீங்கன்னாலே
எங்கே சார் நாங்கள் சொல்கிறது? அங்கே போய் கடையில் போய் வெட்டிட்டு வந்துடுறீங்களா?
அந்த நாவிதர்னு சொல்றாங்க இல்லையா,
நாங்கள் என்ன?
ஆமா.
அவங்களே ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. இப்படி புள்ளிங்கோன்னு ஒரு கட்டிங் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு. அவங்க ஓகே சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்க 30 ரூபா கொடுத்து முடி வெட்டிட்டு சொல்லும் போது அவன் இப்படி வெட்டிட்டு வந்தா நீங்க அப்படியே தலையில பிடிச்சி கொண்டு போய் அங்க முடிய விட்டீங்கன்னா அடுத்து உங்க பையன் அடங்கிடுவான். அது என்னோட சஜஷன், அவ்வளவுதான். தேவைக்கு அதிகமான காசு கொடுக்காதீங்க பிள்ளைகளுக்கு. பிள்ளை கையில தேவைக்கு அதிகமாக காசு இருக்கும்போது அது என்னன்னா தவறான கூட இருக்க பசங்களோட தவறான வழிக்கு செல்ல வரும். செல்போன் வந்து இன்னைக்கு 1ஆம் நம்பரு தவறான வழிக்கு, அது நல்லதுக்கும் பயன்படுது, கெட்டதுக்கும் பயன்படுது. நம்ம பிள்ளைங்களோட கையில தான் இருக்கு. நீங்க எல்லாமே அதை பார்த்துக்கணும். அதே மாதிரி பெற்றோர் தான் மெயின். அவங்க எல்லாம் செஞ்சிருவாங்க. டீச்சர்கிட்ட வெறும் 8 மணி நேரம் தான் இருக்காங்க. நீங்க எல்லாம் டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க டீச்சரை கேட்காதீங்க. நீங்க பையன் என்னடா படிச்சுட்டு வந்தேன்னு கேளுங்க. அதை கேட்டாலே நம்ம பிள்ளைகள் நல்லா படிச்சிருங்க. எல்லாருக்குமே வந்து கடவுள் ஒரு சக்தியை படைச்சுதான், சாதாரண பூனைக்குட்டிக்கு சீர்றதை படைச்ச மாதிரி கடவுள் வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஒரு திறமையை படைச்சிருப்பாரு. அதை வெளிக்கொணர வேண்டியது வந்து நம்ம பெற்றோரோட கடமை தான். ஆசிரியர் வந்து தூண்டி தான் விடுவாங்க, எரிய வைக்க வேண்டியது பெற்றோரோட கடமை. ஏதாவது குத்தம் குறை இருந்தா கூட குறைய பேசியிருந்தேன்னா பெற்றோர்கள் மன்னிச்சுக்கங்க. ஆமா, நான் ஒரு பெற்றோர், எனக்கு ஒரு பையன் இருக்கேன், அதனால சொல்றேன், அவ்வளவுதான்.
நல்ல விதமாக இது பண்ணுங்க.
நன்றி.
பெரிய லெவலில் நல்லா வரணும். வாழ்த்து.